Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முகலினா முகலினால இருக்கிற துருக்கி எம்பசி சம்மந்தப்பட்ட ஒரு ஆஃபீஸ் இங்கே தான் இருக்குது போல். இங்கே தான் வந்து இந்த விசா இதுக்கெல்லாம் அடித்து அதுக்கப்புறம் அந்த ஃபிங்கர் இதுக்கெல்லாம் வந்து எடுப்பாங்க போல். ஸோ ஜரீர் புக் ஸ்டோரு, ஆமாம் ஜரீர் புக் ஸ்டோரு, அது பக்கத்தில் இருக்க ஒரு பில்டிங்கு. அந்த பில்டிங் மேலே தான் வந்து அந்த ஆஃபீஸ் இருக்குது போல். அங்கே தான் வந்து எங்கள் வீட்டு ஹவுஸ்மேட்டை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். இங்கே தான் வந்து லொக்கேஷன் அனுப்பி விட்டாங்க. ஆல்ரெடி நான் வந்த இடம் தான் இது. திருப்பியும் இங்கே வந்திருக்கிறேன். சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்து இப்போ தான் அந்த அந்த ஆஃபீஸில் இருந்தார் இல்லையா, நான் அன்றைக்கி போய் பாஸ்போர்ட் கொடுத்தேன் பாருங்கள். அவர் வந்து வந்திருந்தார். அவருடைய நம்பர் எனக்கு வந்து முன்னாடி இருந்துச்சு, பட்டு நம்பரை மாற்றிட்டார் போல். அப்போ முதலாளியம்மா சொன்னாங்க, அந்த மாதிரி வந்து நம்பரை மாற்றிட்டார் அவர், அந்த பழைய நம்பர் கிடையாது, இது புது நம்பர், இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்க அவரை அப்படின்னு சொல்லவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணேன். கான்டாக்ட் பண்ணதுக்கு நான் ஒம்பது மணிக்கு வர சொன்னேன், நீங்கள் என்ன எட்டரைக்கெலாம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே பரவாயில்ல ப்ரோ, நான் வெயிட் பண்ணுறேன், அரை மணி நேரம் தானே, நான் எட்டரைக்கு தான் இங்கே வந்து ரீச் ஆனேன், ஓகே அரை மணி நேரம் தானே பரவாயில்ல அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் கரெக்டாக எட்டு ஐம்பதுக்கு இங்கே வந்தார். வந்துட்டு ஃபோன் பண்ணார். சையத் நான் இந்த மாதிரி இந்த இடத்துல நிற்கிறேன், எங்கே நிற்கிறேன் நீ அப்படின்னு சொல்லிட்டு, நான் இந்த மாதிரி பார்க்கிங்கில் நிற்கிறேன், இந்த வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கொண்டு போய் அந்த ஆஃபீஸில் விட்டுட்டு அப்புறம் நான் வந்து வண்டியை பார்க்கிங் பண்ணிட்டு நிற்கிறேன். இந்த இடத்துல வந்து வண்டி பார்க்கிங் பண்ணுறது ரொம்ப ரேராக இருக்குது. பார்க்கிங் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது போக வந்து என்னென்னா, இது எல்லாமே வந்து ஆஃபீஸில் சரிங்களா, இந்த லைன் ஃபுல்லாமே ஆஃபீஸு இந்த மாதிரி இதுக்கு தான் இருக்குது. அப்புறம் அது கீழே வந்து செவர்லெட் ஷோரூம் இருக்குது. அங்கேயும் வந்து வண்டி வாசி இதுகெல்லாம் வந்து வாங்கிக்கிறலாம் கைஸ். நான் அப்படியே பேக் கேமரா போட்டு காட்டுறேன், இந்த ஏரியா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்த ஏரியாவை தான் முன்னாடி பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ வந்து இந்த ஏரியா வந்து உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இதை கொடுக்கும். ஸோ அதை நான் வண்டியை விட்டு கீழே இறங்கி பேக் கேமரா போட்டு காட்டுறேன், ஓகேவா? வண்டியை விட்டு இறங்குவோம் கைஸ். இந்த இருக்கு பாருங்க, ஜைதா ஸ்கொயர், இந்த பில்டிங் தாங்க. இந்த இருக்கா ஜரீர் புக் ஸ்டோர் பக்கத்தில் இந்த இடத்துல இருக்குது அந்த ஆஃபீஸு. அதுக்குள்ளே தான் போயிருக்காங்க. இந்த இடம் வந்து எப்பயுமே வந்து பிஸியாகவே இருக்கும். எந்த இடத்துல பார்க்கிங் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. அங்கே பாருங்கள், ஃபுல்லாக வண்டி பார்க்கிங்காக இருக்கும். நம்ம வண்டி இங்கே கரெக்டாக கொண்டு வந்து பார்க்கிங் பண்ணேன். நான் ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி இந்த இடத்துல இந்த மாதிரி இடத்துல வந்து பார்க்கிங் பண்ணியிருந்தேன். அது இந்த இடத்துல கொஞ்சம் பார்க்கிங் கம்மியாக இருக்குது ஸ்பேஸு. ஆனால் இந்த இடத்துல கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துல நிப்பாட்டிட்டு அப்படியே வண்டியை கொண்டு வந்து இங்கே வந்து பார்க்கிங் பண்ணியாச்சு கேஸ். அதோட நான் வந்து வண்டியை உட்கா வண்டியில் உட்காந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவங்க எப்போ வருவாங்களோ வரட்டும். அதுக்கடையில் நம்ம வந்து வீடியோவுக்கு தம்ப்லைன் ரெடி பண்ணணும். அப்புறம் இந்த இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல தான் நம்ம வந்து எங்கன்னா சூக்கோ கப்புக்கு போகிற வழி இந்த வழி. இந்த பக்கத்தில் போனோம்னா ஓல்டு ஏர்போர்ட்டு, டொயோட்டா சிக்னல் அந்த சைடில் போவேன். அங்கே போயிட்டு ஸ்கை ஜுவல்லரிக்கு போகணும். ஸ்கை ஜுவல்லரில் அன்னைக்கு நம்ம வந்து கூப்பன் கொடுத்தாங்க. அந்த கூப்பனை எழுதி அப்படியே வச்சுருக்கிறேன். இன்னும் நான் வந்து உள்ளக்க பாக்ஸுக்குள்ளே போடலை. அப்படியே போகும்போது அந்த கூப்பனையும் உள்ளக்க பாக்ஸுக்குள்ளே போட்டுட்டு போயிடலாம். கேஸ் இப்போது நான் அந்த ஆஃபீஸுக்கு போயிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு போகிறேங்க. வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி போஸ்ட் ஆஃபீஸுக்கு போயிட்டு வந்துடு செய்து அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்க. இப்போ நான் வந்து அந்த போஸ்ட் ஆஃபீஸுக்கு போகிறேன். ஏதாவது இருக்கான்னு பாரு, இருந்துச்சுனாக்கா அப்படியே கலெக்ட் பண்ணிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ கத்தார் போஸ்ட்டுக்கு போகிறேங்க. அதான் கத்தார் போஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். சும்மா வேறு லெவலில் இருக்குது. வெளில இருந்து பார்க்கும்போது டிசைனிங் அற்புதமாக இருக்குது. உள்ளே போனாக்கா அது சூப்பராக இருக்கும். அந்த டிசைனிங்கை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு ரியால், கிட்டத்தட்ட ஒரு ஒம்பதாயிரம் ரியால் வச்சுக்கோங்க. இந்த ஒம்பதாயிரம் ரியாலுக்கு இந்த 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 இதெல்லாம் வந்து வாங்கியிருக்கோம். சரிங்களா? அந்த அதெல்லாம் வாங்கியிருக்காங்க. இப்போ நான் வந்து எங்கே வந்திருக்கிறேன்னாக்கா நம்ம நபீனா செராமிக் இங்கே தான் வந்திருக்கிறேன். இங்கே இந்த நபீனா செராமிக்கில் வந்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா எல்லாமே எக்ஸ்பென்சிவாக இருக்குது. பட் எல்லாம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. Made in Italy, Germany, India இந்த மாதிரி பல நாடுகளில் இருந்து இம்போர்ட் பண்ணி இங்கே வந்து செராமிக்கெலாம் வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது போக உள்ளாக்க வந்து இந்த சிங்கு அது இது எல்லாம் ஏகப்பட்டது. ஏற்கனவே நான் பா காட்டியிருப்பேன் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி இது எல்லாமே இங்கே வந்து வச்சு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே போயிட்டு பார்க்கலாமா? கண்ணு வேறு தூக்கம் சொக்கி அள்ளுது போங்க. நைட்டு பன்னெண்டரை ஒரு மணி ஒன்றரையாச்சு நான் தூங்குறதுக்கு. காலையில் அஞ்சு மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். அதான் கண்ணெல்லாம் கண்டியே காந்தது கைஸ். கைஸ் நான் மதியம் அந்த நபீனா ஸ்டோருக்கு போனேன் இல்லையா? நபீனா ஸ்டோருக்கு போனதுக்கு அங்கே வந்து இன்னும் திங்ஸ் எதுவுமே வரல அப்படின்னு சொல்லிட்டு என்னைய வந்து வீட்டுக்கு போக சொல்லிவிட்டு ஒரு ஏழு மணி போல் வாங்க பிரதர், உங்களுக்கு வந்து எல்லாம் ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏழு இல்லைன்னா ஏழரைக்கு வாங்க அப்படின்னு. சரி நான் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்தாக்கா சாப்பாடு அரைஞ்சு சாப்பிட்டோம். கொஞ்சம் நேரம் படுத்து தூங்கணும். தூங்கிட்டு அதோட எந்திரிச்சு அப்புறம் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரம் தோட்டத்தில் தண்ணி கிண்ணிலாம் விட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ட்ராப் ஒன்று இருந்துச்சு. அந்த ட்ராப்பை கொண்டு போய் ட்ராப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ நான் வந்து நம்ம இந்த இருக்கு பாருங்கள், இது வந்து அல்வாப் ஸ்டேடியம். சரிங்களா? இந்த ஸ்டேடியத்துக்கு பின்னாடி ஒரு வீடு இருக்குது. அங்கே வந்து இந்த ஒரு திங்ஸு கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. அந்த ஜாமானை கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு அப்படியே திருப்பி எங்கே போகணும், போபி டெய்லர் ஷாப் போகணும். அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் நபீனாவை போகணும். நபீனாவில் போயிட்டு ஜாமானை ஏற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகணுங்க. இன்றைக்கி நல்ல வேலை இருக்குது. அப்படியே நல்லா சிரித்த மேனிக்கு செஞ்சுக்கிட்டே இருப்போம். சரியா? இது இந்த இடத்துல வந்து அப்பப்போ கொஞ்சம் க்ளோ க்ளோஸில் வச்சுருப்பாங்க.
இது ஓப்பனில் தான் இருக்குது. இதுக்கு அடுத்து அட இந்தியா கொடிலாம் இருக்குதுங்க. நீங்கள் எது மேட்ச் எதுவும் நடக்குதா என்னமோ தெரியலையே. பார்த்தீங்களா, க்ளோஸ் இருக்குது பார்த்தீங்களா. இன்றைக்கி ஏதோ மேட்ச்சுன்னு நினைக்கிறேன் அல்வாப் ஸ்டேடியத்தில். அதான் வந்து நிறையா போலீஸு வண்டி கிண்டி நிறையா வந்துருக்குது. அது போக இந்தியா கொடியும் வச்சுருக்காங்க. அது நம்ம பார்த்துட்டு என்னன்னு சொல்லுவோம் கைஸ், ஓகேங்களா. இங்கே பாருங்கள், நம்ம அந்த பக்கத்தில் போகிறது போல் இந்த பக்கத்தில் இந்தியா கொடிலாம் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த இருக்கு பாருங்க இந்தியா கொடி. இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, இந்த கொண்டு போகிறாரு பாருங்க. கேஸ் நான் அந்த அல்வா போயிட்டு அப்படியே வந்தேன் மதன கலிஃபா போபிக்கு. அங்கே பார்க்கிங் இல்லை, அதோட நான் இந்த பக்கம் வந்தேன். இங்கே வந்து ஒரு டீயை ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கடை க்ளோஸ் ஆமாம். கடை க்ளோஸுன்னு இல்லை, நேற்று வந்து ஏதோ லைட்டுடைய ப்ராப்ளம் இருந்துச்சாமா, டிக்கி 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 டிக்கின்னு அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதனால் ரெண்டு நாள் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தோம், நாளைக்கு ஓப்பன் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அங்கே வந்து ஸ்ரீலங்கா நம்ம ஹேங்கர் டீ கிடைக்கும். ஸோ அதனால் அங்கே போனேன். என்னென்னா கரெக்ட் பர்சன்ட் இருக்குது, அங்கே போனேன். ஆனால் வந்து அங்கே வந்து லாங் லைஃப் பால் தான் வந்து நமக்கு போட்டு கொடுப்பாங்க. அதை விட இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனேன். சரி ஓகே, எங்கே போனாலும் என்ன, நம்ம அந்த கரெக்ட் பர்சனில் தான் இன்றைக்கி குடிக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம் என்று நினைக்கிறேன். இங்கே அவங்கள இறக்கி விட்டேன், ஹவுஸ்மேட் அவங்கள இறக்கி விட்டேன். அவங்களுக்கு என்ன முடிஞ்சிருச்சா நம்ம தெரியல, அந்த முடிஞ்சிச்சு போல். கேஸ் நான் ஒரு வழியாக நபீனா ஸ்டோருக்கு போய் அந்த ஜாமாங்க எல்லாத்தையுமே வந்து வாங்கிக்கிட்டு இப்போ வீட்டுக்கு வந்துட்டேங்க. வீட்டுக்கு வந்துட்டேன்னா வீட்டுக்கு பக்கத்தில் வந்துக்கிட்டு இருக்கிறேன். அப்படியே காட்டுறேன். அது ஒரு விதமான சிங்கு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அது அந்த அளவுக்கு வந்து ஒரு இது கிடையாது, ஏதோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஆனால் ரேட்டு கொஞ்சம் அதிகம்தான். அது எதுனா இத்தாலின்னு நினைக்கிறேன், மேட் இன் இத்தாலி. ஸோ அந்த இதை அவங்க ஆர்டர் பண்ணி வீட்டுக்கு செட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க போல். என்ன இன்னும் வீட்டு வேலை முடியவே இல்லை. அங்கே பாருங்கள், அப்படியே கிடக்குது. எப்போ தான் முடிப்பாங்கன்னு தெரில. வருஷம் ரெண்டு ஆயிருச்சு. ம் பார்ப்போமே. வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் நபீனா செராமிக்கில் போயிட்டு அந்த பில்லுக்கு த பில்லில் என்னென்ன போட்டிருந்தாங்களோ அதை எல்லாத்தையுமே போய் வாங்கி கொண்டு வந்து நம்ம அந்த கார்ட்டூனை கொண்டு வந்து இறக்கி வச்சாச்சு. நாளை காலையில் வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க, இந்த இதை இந்த இடத்துல ஃபிட் பண்ண சொல்லு, இந்த இதை இந்த இடத்துல ஃபிட் பண்ண சொல்லு, அந்த இதை அந்த இடத்துல ஃபிட் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நமக்கு ஒரு வேலை. என்ன பண்ண சொல்கிறீங்க, வந்தாச்சு, எல்லாத்தையும் நம்ம கடந்து தான் போகணும் அப்படின்ற மாதிரியா கடந்து போகுது. இன்ன வரைக்கும் அவங்க பார்த்தாங்களா பார்க்கலையான்னு கூட எனக்கு தெரியாது. என்னுடைய வேலையை நான் கரெக்டாக செஞ்சிட்டேன், அவ்வளோதான். அவங்க சொன்னாங்க மதியம் பன்னெண்டு மணிக்கு போய் நீ அந்த நபீனா செராமிக்கில் போயிட்டு வாங்கிட்டு வா அப்படின்னு. நான் பன்னெண்டு மணிக்கு போனதுக்கு அவங்க சொன்னாங்க ஏழு மணி இல்லை ஏழரைக்கு வாங்க பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அனுப்பி வச்சுட்டாங்க. அதே மாதிரியா இதுக்கு இடையில நிறைய வேலைகள் வந்துச்சு, அதையும் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே நான் நேராக அங்கே போயிட்டு எடுத்து கொண்டு வந்து வச்சுட்டேன்ல. வச்சுட்டு இன்னும் ஓனரும் வர ஓனரும் வந்து பார்க்கல, அவங்க பசங்களும் வந்து பார்க்கல. இது வந்து ஓனர் எப்பயுமே சொல்லுவார் என்கிட்ட. ஆனால் இந்த தடவை ஓனர் என்கிட்ட சொல்லலை, பசங்க தான் வந்து சொன்னது, இந்த மாதிரி போயிட்டு வாங்கிட்டு வா, இதை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. நாளை காலையில் அவங்க வேலைக்கு போகும்போது நம்மளை கூப்பிட்டு வச்சு சொல்லுவாங்க. சொல்லும்போது நம்ம சரின்னு சொல்லிட்டு தலையாட்டிக்கிற வேண்டியதுதான். இன்றைக்கி சாப்பாடு வந்து பார்த்திங்கனாக்கா என்ன சாப்பாடு வந்துச்சு, ஒயிட் ரைஸு கோழி ஈரலை வச்சு ஒரு மாதிரியாக வந்துச்சு. ஏதோ சாப்பிட்டோம். என்ன வர வர உப்பு போட மறக்கிறாங்க, அதுதான் என்னன்னு எனக்கே ஒன்றும் தெரியலைங்க. சரி, நம்ம உப்பு போ அவங்க உப்பு போடலை அப்படின்னாக்கா நம்ம தான் வந்து உப்பு போட்டு சாப்பிட வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. அதனால் வந்து குழம்புலையோ சோத்துலேயோ உப்பு போட்டு பிரட்டிக்கிட்டு சாப்பிட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் தயிர் கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கிறேன். ஏன்னா இந்த வெயில் டைம் வந்துருச்சு, அப்பப்போ கொஞ்சம் தயிரை வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா உடம்புக்கு குளிர்ச்சி, உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக தயிர் வாங்கி நல்லா சாப்பிடுங்க. பழங்கள் அதிகமாக சாப்பிடுங்க. தண்ணி நல்லா குடிங்க. தண்ணியை எந்த அளவுக்கு தண்ணி நல்லா குடிக்கணுமோ அந்த அளவுக்கு நல்லா தண்ணியை குடிங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஏன்னாக்கா இங்கே வந்து இப்போ புழுக்கம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் வந்து ஹியூமிடிட்டி வந்து அதிகமாக இருக்கிறதுனால தண்ணி வந்து உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது. ஸோ இங்கே கத்தாரில் உள்ள நிறையா ரேடியோலாம் இருக்குது. அதாவது மலையாள ரேடியோ சேனலு, கியூ தமிழ் ரேடியோ, இதெல்லாம் நிறையா இருக்குது. அதுலேயுமே வந்து அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி தண்ணி இதெல்லாம் வந்து குடிக்கணும் உள்ளன்னு. அதுலேயும் வந்து ஆரோக்கியத்தை பற்றி நிறையா வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், உள்ளூரில் உள்ளவங்களுக்கு நீங்கள் தண்ணி குடிக்கிறது உங்களுக்கு நல்லது. பட் உள்ளூரில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னாக்கா அங்கே உள்ள கிளைமேட்டு வேறு, இங்கே உள்ள கிளைமேட்டு வேறு. அதுக்காக வேண்டி நான் சொல்லிக்கிறேன், சரிங்களா? அவ்வளோதான் கேஸ். நான் வந்து போய் படுத்து தூங்க போகிறேன். மணி வந்து பன்னெண்டரை ஆச்சு. காலையில் நேரத்தோடு அஞ்சரைக்கெல்லாம் எந்திரிக்கணும். அதனால் நம்ம விலாகை வந்து முடிச்சுக்கிடுவோம். நாளைக்குரிய இதை பற்றி நாளைக்கு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம செய்தி வியூ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கங்க. வீடியோ பிடிச்சா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிக்கோங்க. Bye bye, thank you for வாட்சிங்.